சமூக சொந்தங்களுக்கு ஏஎம் ஹவுஸ் சேல்ஸ் உங்களை அன்போடு அழைக்கிறது. புதிய வீடு, பழைய வீடு வாங்க, காலி மனைகளும் வாங்குறது. இப்போ நம்ம பார்க்குற வீடு oil mill தஞ்சாவூர் road S A D college Ariyamangalam. ஒரு அழகான ஒரு டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டு, ஆயிரத்தி இரநூறு சதுரடி இடம். நண்பர்களே, மறந்துடாமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்க இதை வாங்குறதுக்கு உதவியாக இருக்கும். ஆயிரத்தி இரநூறு சதுரடி இடம், ஆயிரம் சதுரத்து இந்த வீடு கட்டியிருக்காங்க. வாஸ்து பார்த்து கட்டியிருக்காங்க. நல்ல பெரிய ஹாலு, ஒரு காமனாக ஒரு பாத்ரூம் இருக்குது, ஒரு பூஜை அறை இருக்குது, ரெண்டு பெட்ரூமு, ஓப்பன் கிச்சன் மாதிரி இருக்கும். நல்லா மாடலாக பண்ணியிருக்காங்க. இந்தியன் ஒன்று, வெஸ்டர்ன் ஒன்று இருக்குது. இந்த வீடோட விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப விலை குறைவு தான். லோனு கூட போட்டு ஏற்பாடு பண்ணி இந்த வீடை வாங்கிக்கலாம். சூப்பரான வீடு. இந்த வீடு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மூணு பெட்ரூம் கொண்ட வீடு இருக்குது. எழுபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. அதே ரேட்டில் அறுபத்தி எட்டு லட்சம் ஒரு சொல்கிறாங்க. பக்கத்தில் ரெண்டு மூணு வீடு விலைக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. வீடை பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி இருக்குது, கிழக்கு பார்த்த வீடு இருக்குது, மேற்கு பார்த்த வீடு இருக்குது, தெற்கு பார்த்த வீடு, எல்லா திசையிலும் உள்ள வீடு இங்கே இருக்குது. நல்ல பெரிய ஹாலு, நல்ல கிச்சனு, ஒரு போர்ட்டிகோ, ஒரு சிட் அவுட்டு, காமனாக ஒரு பாத்ரூமு, மாஸ்டர் பெட்ரூமு, அழகான முறையில் இதை அமைச்சிருக்காங்க. அதுவும் பூஜை அறை அமைச்சிருக்காங்க. நண்பர்களே, தொடர்பு கொள்ளுங்கள். நிறைய வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. உங்கள் வீடுகள் விற்பனை செய்வதாக இருந்தாலும் என் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கும் விலைக்கு விற்பனை செய்து தரப்படும். ஏஎம் ஹவுஸ் சேல்ஸ், திருச்சி.